ஹாய், ஹலோ, வணக்கம் என் அன்பார்ந்த இயேசுவின் பிள்ளைகளே. இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற வசனம் மார்க்கு 2ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். கர்த்தர் காப்பர்நகூம் என்ற ஊருக்கு வருகிறார். அங்கே ஜனங்களெல்லாம் அவரை பார்க்க கூடுகிறார்கள். ஒரு திமிர்வாதக்காரனை, பல வருடங்கள் நடக்க முடியாத படுக்கையில் இருக்கிறவனை, அவரை இயேசுவை நேராக அவனை கொண்டு வர முடியாமல் கூரையை பிரித்து அவனை போடுகிறார்கள். அப்பொழுது கர்த்தர் அவனை பார்த்து சொல்லுகிறார், இயேசுவாகி ஆண்டவர், உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்று. அங்கு பரிசேயர்கள் சொல்லுகிறார்கள், பிதாவாகிய தேவனை தவிர யாராலும் மன்னிக்க முடியாது என்று. அப்பொழுது கர்த்தர் அவருக்கு இதே அதிகாரத்திலே பதில் அளிக்கிறார். குமாரனாகிய இயேசுவுக்கு எல்லாம் அதிகாரங்களும் உண்டு, தேவகுமாரனுக்கு மன்னிக்கிற அதிகாரம் உண்டு என்று சொல்லுகிறார். அப்புறமாக கர்த்தராகிய ஆண்டவர் ஒரு லேவி வீட்டுக்கு போகிறார். அவன் பாவம் செய்தவன், இவனுடைய வீட்டில் போய் பந்தி இருக்கிறாரே ஆண்டவர் என்று அவரை நிந்திக்கிறார்கள் திரும்பவும் பரிசேயர்கள். அப்பொழுது கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார், நான் பாவிகளுக்காக அல்லாமல் நீதி உள்ளவர்களுக்காக வரவில்லை, நியாயம் உள்ளவர்களுக்காக வரவில்லை, எல்லாம் சரியாக செய்கிறவர்களுக்காக வரவில்லை, பாவிகளுக்காக வந்தேன். வியாதிக்காரனுக்குத்தான் வியாதி உள்ளவர்களுக்குத்தான் வைத்தியன் தேவை என்ற அர்த்தத்திலே சொல்லுகிறார் கர்த்தர். வியாதி உள்ளவனுக்குத்தான் வைத்தியன் தேவை. அதனால் நான் பாவிகளுக்கு தேவையானவன், பாவிகளுக்காக வந்துள்ளேன் என்று தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்து இந்த அதிகாரத்திலே நாம் இரண்டை பார்க்கிறோம். முதலாவது ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறார், தேவகுமாரனுக்கு மன்னிக்கிற அதிகாரம் உண்டு என்று சொல்லுகிறார். இரண்டாவது, இந்த 17வது வசனத்திலே நோயாளிகளுக்குத்தான் வைத்தியன் தேவை, பாவிகளுக்குத்தான் இயேசு கிறிஸ்து தேவை, இமானுவேல் தேவை, நம்மோடு இருக்கிறவர் தேவை. நல்லவர்களுக்காக நான் வரவில்லை, நீதிமான்களுக்காக நான் வரவில்லை என்று சொல்லுகிறார். எவ்வளவு பெரிய விஷயம்! ஆமேன். ஆண்டவரே நன்றி ஆண்டவரே, எங்கள் வைத்தியனாக இருந்து பாவிகளுக்காக வந்து மன்னிப்பை அருளிய தேவன் எங்களுக்காக சிலுவையிலே மரித்தீரே, உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. இயேசுவின் நாமத்தினால் கெஞ்சுகிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.